எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம் தேச தலைவர்களின் வேடமணிந்து எழுபத்தி எட்டு நிமிடம் சிலம்பம் சுழற்றி சாதனை படைத்த குழந்தைகள். கோவையில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு இந்திய தேச தலைவர்களின் வேடமணிந்து குழந்தைகள் இடைவிடாமல் எழுபத்தி எட்டு நிமிடம் சிலம்பம் சுழற்றி உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளனர். நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா வரும் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி நாடு முழுவதும் கொண்டாடப்பட உள்ளது. இந்நிலையில் சுதந்திர தின விழாவை முன்னிட்டு இந்தியாவிற்கு சுதந்திரம் பெற்றுத்தந்த தேச தலைவர்களை போற்றும் விதமாக குழந்தைகளின் தற்காப்பு கலை குறித்த சாதனை நிகழ்வு கோவை குருமம்பாளையம் பகுதியில் நடைபெற்றது. இதில் முல்லை தற்காப்பு பயிற்சி மையத்தில் பயின்ற பதினெட்டு குழந்தைகள் மகாத்மா காந்தி, சுபாஷ் சந்திரபோஸ், ஜவஹர்லால் நேரு, வ உ சி உள்ளிட்ட பதினெட்டு தேச தலைவர்களின் வேடம் அணிந்தபடி ஒரே இடத்தில் ஒற்றை கம்பு சிலம்பம், இரட்டை கம்பு சிலம்பம், வாள் கேடயம், சுருள் வாள், வாள் வீச்சு உள்ளிட்டவையினை எழுபத்தி எட்டு நிமிடம் இடைவிடாமல் சுழற்றி சாதனை படைத்துள்ளனர். குழந்தைகளின் இந்த சாதனை நிகழ்வு ஆஸ்கர் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தது. தொடர்ந்து குழந்தைகளுக்கு புத்தகத்தின் வேட்பாளர் பிரகாஷ்ராஜ் விருதுகள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி பலரும் பாராட்டுகளை தெரிவித்தனர். ஒரே இடத்தில் தமிழகத்தின் பாரம்பரிய கலைகளை தேச தலைவர்கள் சுழற்றியது அனைவரின் கவனத்தை ஈர்த்தது குறிப்பிடத்தக்கது.
என் பெயர் தஷ்வந்த். நான் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். எழுபத்தி எட்டாவது எழுபத்தி எட்டாவது இண்டிபெண்டன்ஸ் டேக்காக எழுபத்தி எட்டு நிமிஷம் தொடர்ந்து ராஜா அழகுமுத்துக்கோன் வேஷமிட்டு வாளும் கேடயம் எழுபத்தி எட்டு நிமிடம் பண்ண பண்ணி ஆஸ்கார் வேர்ல்டு ரெக்கார்டில் இடம் பிடித்திருக்கிறேன். நன்றி. என் ஆசிரியர் பிரகாஷ்ராஜ் மாஸ்டருக்கும் என் தந்தை பிரவீன்குமாருக்கும் நான் நன்றி சொல்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ரித்விக் பிரணவ். நான் வந்து முல்லை ஸ்போர்ட்ஸ்.